கடந்த வாரம் உலக வங்கி பிரதிநிதிகளுடன் ஆளுநர் தலைமையிலான கூட்டம் ஒன்று வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. அந்த கூட்டத்திலே நாங்கள் எங்களது அரசாங்கத்தினுடைய கோரிக்கைக்கு அமைவாக ஒரு பில்லியன் டாலர் நிதியுதவி வடக்கு கிழக்கு மாகாண அபிவிருத்திக்கு உலக வங்கியினால் மூன்று கட்டங்களாக வழங்கப்பட இருக்கின்றன. இலங்கை மதிப்பில் கிட்டத்தட்ட முந்நூறு பில்லியன் ரூபா என நினைக்கின்றேன். அந்த வகையிலே இதனூடாக வடக்கு கிழக்கு மாகாணத்தில் காணப்படுகின்ற முக்கியமான பிரச்சினைகள், அதாவது உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்வது, கிராமிய பொருளாதார நடவடிக்கைகளை அபிவிருத்தி செய்தல், வறிய குடும்பங்களுக்கான வாழ்வாதார விடயங்கள் தொடர்பான விடயங்களில் கூடுதலான கவனம் இந்த நிதியுதவியின் மூலம் செய்ய இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையிலே வவுனியா மாவட்டத்தில் நீண்ட காலமாக குளங்கள் புனரமைக்கப்படாமலும் தூர்வாராமலும் அதே நேரத்தில் பழுதடைந்த குளங்களை திருத்தி அமைக்க வேண்டிய நிலைப்பாடும் நீண்ட காலமாக இருக்கின்றது. இதனை முன்மா இதனை விசேட கவனம் செலுத்தி இந்த நிதியுதவியின் ஊடாக எங்களுக்கு செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை விட்டு விடுத்திருக்கின்றோம். காரணம் என்னவெனில், எமது வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் மிகவும் பிரதானமான தொழிலாக விவசாயம் காணப்படுகின்றது. அந்த விவசாயத்திலும் நெற்பயிர் செய்கை மூலாதாரமான தொழிலாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே சிறுபோக நெற்செய்கைக்கு மக்கள் மிகவும் அவதிப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்ற காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் சிறுபோக நெற்செய்கையை மேற்கொள்கின்ற காணியின் அளவு மிகவும் குறைவாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இந்த குளங்களின் நீர் கொள்ளளவு மிகவும் குறைவாக இருப்பதுதான். எனவே இந்த குளங்கள் புனரமைக்கும் பட்சத்திலே சிறுபோக நெற்செய்கையை கூடுதலாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. இதன் மூலம் விவசாயிகளின் பொருளாதாரம் மட்டுமல்ல, எமது பிரதேசத்தினுடைய அரிசி தேவையையும் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே நாங்கள் அதில் மிகுந்த கூடிய கவனம் செலுத்த இருக்கின்றோம். அதற்கு முதலாவதாக நாங்கள் முன்னுரிமை வழங்க இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் ம மக்களுடைய ஏனைய தேவைகளையும் உட்கட்டமைப்பு வசதிகளையும், குறிப்பாக கிராமப்புற வீதிகள் போன்றவற்றையும் இதிலே புனரமைப்பதற்கு எண்ணியிருக்கின்றோம். அதனை அடுத்து இன்னொரு பிரதானமான விடயமாக தற்பொழுது கல்வியிலே இடமாற்றங்கள் தொடர்பான பிரச்சனை மிகுந்த பூதாகாரமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அண்மையிலே மாகாண மாகாணத்திலே மாகாண கல்வி பணிமனையினால் மேற்கொள்ளப்பட்ட இடமாற்றங்கள், அதாவது வலயங்களுக்கு இடையிலான இடமாற்றங்களிலே சில வலயங்கள், குறிப்பாக மடு, வவுனியா வடக்கு, மன்னார், அதே போல் துணுக்காய் போன்ற பிர வலயங்களுக்கு இருந்து செல்ல வேண்டிய ஆசிரியர்கள், வெளி வலயங்களுக்கு செல்ல வேண்டிய ஆசிரியர்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து வீதமான ஆசிரியர்கள் இடமாற்றத்தை ஏற்று விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதேவேளை அந்த வலயங்களுக்கு வர வேண்டிய ஆசிரியர்கள் இன்னும் முழுமையாக வருகை தரவில்லை. குறிப்பாக நேற்றைய தினம் மடு வலயத்தை நாங்கள் பார்த்த பொழுது மடு வலயத்திலே இருபத்தொன்பது ஆசிரியர்கள் இடமாற்றம் பெற்று வேறு வலயங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். நான்கு ஆசிரியர்கள் மட்டுமே அந்த வலயத்துக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக இவ்வகையான மிகுந்த வறிய நிலையில் உள்ள, பொருளாதார நிலையில் உள்ள, மோசமான நிலையில் உள்ள இவ்வகையான பிரதேசங்களில் வசிக்கின்ற அந்த மாணவர்களுடைய கல்வி மோசமான அளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நான் கடந்த வாரம் நேரடியாக அடம்பன் மகா வித்தியாலயத்துக்கு சென்றிருந்தேன். மடு வலயத்திலே மிகவும் தலை சிறந்த, அதே நேரத்தில் நல்ல பெறுபேறுகளை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு பாடசாலையாக காணப்படுகின்றது. அந்த பாடசாலையிலிருந்து ஒன்பது ஆசிரியர்கள் இடமாற்றம் செய்து சென்ற போதும் மூன்று ஆசிரியர்கள் தான் வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த அதிலே குறிப்பாக காப்போட்ட உயர்தரம் கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள், குறிப்பாக வரலாறு போன்ற பாடங்களுக்கான ஆசிரியர்கள் என்ற நிலையிலும் இன்னும் வருகை அதுக்கான பதிலீடு வருகை வரவில்லை. அதே போல காப்போட்ட சாதாரண தர ஆசிரியர்களும் அதிலே வருகை தராத ஒரு நிலைப்பாடு காணப்படுகிறது. இதன் மூலமாக இந்த பிரதேசத்தினுடைய மாணவர்களுடைய கல்வி நிலை மிகவும் பாதி பாதிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் நகர்ப்புறங்களிலே எடுத்து நோக்கினால் ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தாலும் கூட மாணவர்கள் ஒரு மேலதிக வகுப்பு, ஒரு டியூஷன் வகுப்பு வசதிகளோ இருக்கின்றது. ஆனால் இவ்வகையான பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் பாடசாலை கல்வியை தவிர அவர்களுக்கு வேறு மார்க்கமே கிடையாது. எனவே இந்த இடமாற்றங்களை மேற்கொள்ளும் பொழுது மாகாண கல்வி பணிமனை இந்த விடயத்தில் மிகுந்த கரிசனையோடு செயற்பட வேண்டும் என்று நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இந்த இடமாற்றமானது ஒவ்வொரு வலயங்களிலேயுமே மேலதிகமாக இருக்கின்ற ஆசிரியர்களை வெவ்வேறு வலயங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த தெரிவுகளில் பிழைகள் இருக்கின்றன. தெரிவுகள் சரியான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை என்பது நாங்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இது தொடர்பாக வலயக்கல்வி பணிப்பாளர்களுக்கும் அதே போல மாகாணத்திற்கும் சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களிலாவது இந்த நடைமுறையை சரியான முறையில் துல்லியமான தகவல்களை பெற்று ஆசிரியர்களுக்கு அநீதி ஏற்படாத வகையிலே, குறிப்பாக தூர பிரியா தூர பிரதேசங்களில் கூடிய காலம் பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு விமோசனம் வழங்கக்கூடிய வகையிலான இடமாற்றங்கள் வழங்கப்பட வேண்டும் என்பது எமது பிரதான கோரிக்கையாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் எமது அரசாங்கம் கிட்டத்தட்ட வடக்கு மாகாணத்திலே மூவாயிரத்தி ஐநூற்றி பதினேழு பற்றாக்குறை, ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. அதற்காக நாங்கள் சுற்று அரசாங்கம் சுற்று நிருபத்தின் மூலமாக இந்த பட்டதாரி ஆசிரியர்களை உள்வாங்குவதற்கான சுற்று நிருபம் வெளியிடப்பட்டது. அந்த சுற்று நிருபத்திலே வடக்கு மாகாணம் மட்டுமில்லை, ஏனைய மாகாணங்களிலே சுற்று நிருபத்திலே பல்வேறுபட்ட பிழைகள் இருக்கின்றன. அதே போல மாற்றங்கள் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கின்றன. அதனால் அந்த சுற்று நிருபம் பட்டதாரிகள் மக்களின் வேண்டுகோளுக்கு ரத்து செய்யப்பட்டது. புதிய சுற்று நிருபம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த புதிய சுற்று நிருபத்திலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஆசிரியர்கள் வடக்கு மாகாணத்தில் உள்வாங்கப்பட இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஐம்பது வீதமான பற்றாக்குறையிலிருந்து ஐம்பது வீதமான ஆசிரியர்கள் உள்வாங்கப்பட இருக்கின்றார்கள். இதன் மூலமாக கணிசமான ஆசிரியர் பற்றாக்குறையை நாங்கள் இந்த வடக்கு மாகாணத்திலே நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். இதை விரைவாக செய்ய வேண்டியிருக்கின்றது. ஆனாலும் அதில் ஒரு தடை இருக்கிறது என்றால் ஏற்கனவே வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. இந்த கெசட்டுக்கு எதிராக கடந்த காலத்திலே இந்த ஆசிரியர்கள் உள்வாங்கப்பட்டமைக்கு எதிராக அந்த வழக்கையும் விரைவாக நாங்கள் நீதித்துறையோடு கலந்துரையாடி அதை முடிவுக்கு கொண்டு வந்து விரைவாக இந்த இந்த வருடத்துக்குள்ளேயே இந்த ஆசிரியர்களை நாங்கள் நியமிப்பதற்கு எண்ணியிருக்கின்றோம். அதன் போது விசேடமாக நான் அடிக்கடி பாராளுமன்றத்திலும் அதே போல் கல்வி அதிகாரிகளிலும் கேட்டுக்கொண்ட விடயம் என்னவென்று சொன்னால், ஆசிரியர்களை உருவாக்கும் பொழுது போட்டி பரீட்சை வைக்கப்படுகின்றது. அந்த போட்டி பரீட்சை பொதுவான வெட்டுப்புள்ளி அடிப்படையிலே ஆசிரியர்கள் உள்வாங்கப்படுகின்றார்கள். இதனால் இந்த பின்தங்கிய பிரதேசத்தில் தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளுகின்ற பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கான வாய்ப்பு சில வேளைகளில் இல்லாமல் போகின்றது அந்த வெட்டுப்புள்ளியின் காரணமாக. அதாவது அதை மாவட்டங்களுக்கு மட்டுப்படுத்தி, அதாவது மாவட்டங்களுக்கு தனித்தனி வெட்டுப்புள்ளி என்ற அடிப்படையில் அந்த மாவட்டங்களுக்கு தேவையான ஆசிரியர்கள் தேவையான பாடங்கள் அடிப்படையிலே அவர்களை அந்த மாவட்டத்திலே கணிசமாக பெற்று முதன்மைப்படுத்தி அவர்களுக்கு வழங்குவதன் ஊடாக இவ்வகையான ஆசிரியர் இடமாற்ற பிரச்சனையை கணிசமாக நாங்கள் தீர்த்து கொள்ளலாம் என்பது என்னுடைய ஒரு எடுகோள். எனவே இந்த விடயம் தொடர்பாக கடந்த வாரம் நான் பா கௌரவ ஆளுநரை சந்தித்த போது இது தொடர்பாக அவருக்கு நான் தெளிவாக கூறியிருந்தேன். இந்த வடமாகாணத்தில் உள்வாங்கப்பட வேண்டிய இந்த ஆசிரியர்களுக்கு இவ்வகையான ஒரு வாய்ப்பை வழங்குகின்ற பட்சத்திலே அந்தந்த பிரதேசங்களைச் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு பட்டதாரிகள் அந்தந்த பிரதேசங்களிலே அவர்கள் உதாரணமாக வவுனியா மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் வவுனியா மாவட்டத்திலே தேவையான ஆசிரியர்களை வவுனியா மாவட்டத்திலே பெற்றுக்கொள்ளும் பொழுது நாங்கள் அவர்களுக்கு இடமாற்றங்கள் வழங்கப்பட போகிறது என்று சொன்னால் அவர்கள் வவுனியா வடக்கு வலயத்தில் குறிப்பிட்ட காலம் என்று வவுனியா தெற்கு வலயம் அப்படி மாறி வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அவர்கள் வெளியிலே அந்த வளங்கள் போவதற்குரிய வாய்ப்பு குறைவாக இருக்கின்றது. எனவே இந்த அளவு இடமாற்ற பிரச்சனைகளை நாங்கள் கணிசமாக தீர்த்துக் கொள்ளலாம்.
என்ற வகையிலாக நான் அவரிடம் கோரிக்கை விடுத்திருந்தேன். அதையும் தான் பரிசீலனை செய்வதாக எனக்கு கூறியிருந்தார். எமக்கு எம்மை பொறுத்தவரையிலே எமது மாகாணம் வடக்கு மாகாணம் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு இலங்கையிலே மிகவும் மோசமான நிலையிலே பொருளாதார ரீதியிலும் ஏனைய உட்கட்டமைப்பு வசதி ரீதியிலும் மிகமான மோசமான நிலையிலே இருக்கின்ற மாகாணத்தை எங்களது காலப்பகுதியிலே நாங்கள் முழுமையாக ஏனைய மாகாணங்களுக்கு சம நிகராக அனைத்து விடயங்களையும் கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய அவாவாக இருக்கின்றது. நிச்சயமாக அதை நோக்கியதாக எங்களுடைய பயணம் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நிறைவு பெற்றிருக்கின்றன. பல்வேறு கட்சிகள் தங்களுடைய சபைகளை நிறுவி இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு எந்தவித கட்சி பேதமும் கிடையாது. அனைவரையும் நாங்கள் கை அனைவரையும் இதய சுத்தியுடன் கை நீட்டி நிற்கின்றோம். அவர்கள் எங்களுடன் இணைந்து இந்த வடமாகாணத்தை கட்டியெழுப்பதற்கான இந்த பணியிலே வேறுபாடுகள் இருந்து இணைந்து பணியாற்றுவார்களாயின் நிச்சயமாக இந்த வடக்கு மாகாணத்தின் தேவைகளை கணிசமாக நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். அரசியலுக்கு அப்பால் சென்று நாங்கள் பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே போல் அவர்களையும் நாங்கள் அழைத்து விடுக்கின்றோம். இந்த வடமாகாணத்தினுடைய வளர்ச்சி மிகவும் முக்கியமானது. எங்களுடைய அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே இதை செய்து முடிக்க வேண்டும் என்ற உறுதி இந்த வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர் பிரதி அமைச்சர்களிடம் காணப்படுகின்றது. எனவே இதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு மக்களையும் அதே போல் ஏனைய அரசியல் கட்சிகள் அல்லது அரசியல்வாதிகளையும் நாங்கள் அன்புடன் கேட்டு நிற்கின்றோம். நன்றி.
சார், இந்த ஐஎம்எஃப் நிதி வீழ்ச்சி வந்து தவறான தகவல்கள் வழங்கப்பட்டதாக குறிப்பாக நாடாளுமன்ற கொடுப்பனவுகள் தொடர்பாக.
ஐஎம்எஃப் என்னுடைய நிபந்தனைகள் ஏற்கனவே நாங்கள் இடப்பட்ட நிபந்தனைகள் அல்ல. ஐஎம்எஃப் ஐஎம்எஃபினுடனான ஒப்பந்தங்களோ விடயங்களையோ கடந்த அரசாங்கத்தின் மூலமாக கொண்டு வரப்பட்ட விடயம். இருப்பினும் அவர்களுடைய ஒப்பந்தங்கள் சில வேளைகளில் மீறப்பட முடியாத ஒரு நிலை காணப்படுகின்றது. அவ்வாறு மீறப்படுகின்ற பட்சத்திலே அதன் அந்த உதவி கிடைக்கின்றதிலே தாமதங்களோ அல்லது உதவி உதவிகள் இடைநிறுத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருப்பதனால் நாங்கள் கணிசமாக சில சில திருத்தங்களை அவர்களுடன் கலந்தாலோசித்து மேற்கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த மூன்று வருட காலத்திலே அவர்களுடைய நிதி முழுமையாக வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். பொருளாதார அபிவிருத்தி, குறிப்பாக உற்பத்தி பொருளாதாரத்தை மையமாக கொண்டு எமது அரசாங்கம் நகர்ந்து கொண்டு இருப்பதனால் அரசில அரசு அரசின் செலவினங்களை நாங்கள் சுருக்கி கொண்டு இருப்பதனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. குறிப்பிட்ட அந்த காலப்பகுதியிலே அவர்களுடைய கடனை நிவ முழுமையாக நிவர்த்தி செய்வதோடு எங்களுடைய அதே சமகாலத்திலே எங்களுடைய நாட்டை கட்டியெழுப்பும் நிகழ்ச்சி திட்டத்திலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். எனவே அந்த விடயத்தில் பிரச்சனை வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
உண்மையிலே இது நகர அபிவிருத்திக்காகவும் நகரை அழகுபடுத்துவதற்காகவும் மேற்கொள்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் வரவேற்கின்றோம். குறிப்பாக வவுனியா நகரப்புறம் மிகவும் நெரு நெரிசலுக்கு, மக்கள் நெரிசலுக்கும் நெருக்கடிகளுக்கும் உள்ளான நகரமாக கடந்த காலங்களிலே காணப்பட்டது. உண்மையிலே அது மாற்றி அமைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை மாற்றி அமைக்கத்தான் வேண்டும். அதை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றோம், வரவேற்கின்றோம். அதே வேளையிலே அங்கு வியாபார நடவடிக்கையிலோ அல்லது தங்களது வாழ்வாதாரத்திற்காக ஏதோ ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற அந்த வியாபாரிகள் அல்லது மக்களினுடைய அன்றாட வாழ்வை அல்லது அன்றாட வருமானத்தை பாதிக்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளும் பொழுது அதற்காக மாற்றீடுகள் நாங்கள் செய்து கொடுக்க வேண்டியது எங்களுடைய கட்டாய கட கட்டாய கடமையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அதனை நம்பி வாழ்கின்ற அந்த குடும்பங்கள் மிகவும் ஒரு அசௌகரியமான நிலைக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே அதற்கான மாற்றீடுகளை நான் நினைக்கின்றேன், அதை மேற்கொண்டவர்கள் அதற்கான மாற்றீடுகளை வழங்கியிருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். அவ்வாறு வழங்கவில்லை என்று சொன்னால் அதற்கு அவர்களுக்கு அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.